கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் இன்று நேரில் பார்வையிட்டனர். இன்று நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாமில் 1352 நபர்கள் பதிவு செய்து மருத்துவ சிகிச்சை பெற்றனர். கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் 16வது நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் 1352 நபர்கள் பதிவு செய்து மருத்துவ சிகிச்சை பெற்றனர். இம்மருத்துவ முகாமில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் சிறப்பு பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சைக்கான மருத்துவ ஆலோசனை, எலும்பியல் மருத்துவம், மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவம், குழந்தை மருத்துவம், இருதய மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம் மற்றும் இரத்த பரிசோதனை மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு நல மருத்துவம் மற்றும் இரத்த பரிசோதனை மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஸ்கேன் பரிசோதனை, எக்ஸ்ரே, ECG, ultrasound மற்றும் கண் பரிசோதனை, தொற்றாநோய், உயர் ரத்த அழுத்தம், சிறுநீரக பரிசோதனை, சித்த மருத்துவம் உட்பட 17 வகையான சிறப்பு மருத்துவர்கள் மூலம் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இம்மருத்துவ முகாமில் பயனாளிகளுக்கு தேவையான மருந்து, மாத்திரைகள் வழங்கப்பட்டன. மேலும் உயர் சிகிச்சை தேவைப்படுவோர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் மருத்துவ சிகிச்சைக்கு பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் இதுபோன்ற முகாம்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் அவர்கள் தெரிவித்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் 17 மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டைகள், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் செயற்கை கால் வழங்க 3 நபர்களுக்கு கால் அளவீடுகள், தொழிலாளர் நலத்துறை சார்பாக 3 கட்டுமான தொழிலாளர்களுக்கு மாதாந்திர ஊதியம் பெறுவதற்கான ஆணைகள் மற்றும் 26 நபர்களுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் அட்டைகளை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட சுகாதார அலுவலர் ரமேஷ், மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் முருகேசன், வட்டார மருத்துவ அலுவலர் இனியல் மண்டோதரி, கிருஷ்ணகிரி நகரமன்ற செயலாளர் அஸ்லாம் வேலுமணி, நகரமன்ற துணைத் தலைவர் சாவித்ரி மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், மருத்துவர்கள், சுகாதார பணியாளர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.